எங்க போறா?
தேன் எடுக்க போறேன்.
என்ன எனக்கு சேர்த்து அப்ப இந்த தேன் நிறைய கொண்டு வந்துருக்கா?
இவ்வளோ பெரிய டப்பாயா? இவ்வளோண்டு கிடைக்கும், சொத்தோண்டு கிடைக்கும். அதுக்கு இவ்வளோ பெரிய டப்பா
வீடியோ பிடிக்கும்.
என்னத்த சொல்ல, வா கௌசி, நம்ம போவோம். எடுத்து நான் எடுத்துரு பார்த்தா மாமே.
உங்களுக்கு மூணு கொட்டையா?
எப்படி எடுக்கணும்னா இப்படி தானே எடுக்கணும். ஸ்டாண்டிங். ஆமாம், அப்படி எடுக்கணும்.
இது பரத்மாமா இங்க ஏதோ ஒரு பொண்ணு வீட்டுல தேன் இருக்கு.
அதுதான்
அது பெட்டியில் எடுத்துருவோம்.
ஆ, இங்கே இருக்கு.
வீட்டில் வச்சிருக்கீங்களா, தோப்புல வச்சிருக்கீங்களா?
தோப்புல.
எது இந்த
அம்மா. காய்ஸ், நம்ம இப்போ இந்த பெட்டிக்குள்ள தான் நம்ம தேன் எடுக்க போகிறோம். எவ்வளோ தேன் எடுக்க போகிறோம்னா, இந்த பாக்ஸை ஃபில் பண்ணாமல் நம்ம இன்னைக்கு போகிறது கிடையாது. வாங்க தேன் எடுக்கலாம். ரெண்டு பெட்டியும் சாக்கு போயிருக்கு. தேன் எடுக்க ஸ்மோக்கர்,
தேன் எடுக்க சௌரி பஞ்சு, தேன் எடுக்க தீப்பெட்டி,
பெரிய பஞ்சு. எனக்கு கொஞ்சம் ஓம குண்டத்தை வளர்த்து அப்படியே உள்ள தூக்கி வச்சு வைப்போம். சொல்றேன், இது என்ன வேறு? இது
வெட்டி வேர்.
வெட்டி வேர். ஆ, இது வெட்டி வேர். இது ஜவுரி பஞ்சு. வெட்டி வேர் வந்து நல்லா மணக்கும். அதனால தான் தூக்கி வச்சாச்சுன்னு வச்சுக்கோங்க, ஈச்செல்லாம் டப்புன்னு கலையும்.
டக்குன்னு காலியா.
வெட்டி வேர் ஜவுரி பஞ்சு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும்.
நம்மளே ஒரு வாட்டி கூட யூஸ் பண்ணதில்லை.
நான் இப்போ தான் யூஸ் பண்ணியிருக்கோம்ல. ஒரு வாட்டி யூஸ் பண்ணாலே தெரிஞ்சிடும் முடியா.
கண்ணில் போட்டு
வேறு வீடியோக்கு கேவலப்படுத்துக்கு நீ வந்திருக்கான்.
இது கொஞ்சம் வெட்டி வேர் இருந்துச்சா?
ஏன்னு வேணும்னா ஃபஸ்ட்டு இந்த ஸ்மோக்கர் எப்படி பற்ற வச்சுக்கணும்.
கருத்து வெட்டி வேர் கொஞ்சம் எடுத்துருந்தீங்களா? அது எங்க?
அது என்ன இது கூட தான் இருக்கு.
ஐயோ வேறு எல்லாம் எரிஞ்சு போவே. என்ன வேறு ஒண்ணுதான் ஆகாதோ.
காஞ்சி.
ஏமாத்திட்டான் கடைக்காரன், நம்மளை ஏமாத்திட்டான்.
தமிழ் செல்வன் பண்றேன்.
வாங்க இங்க உள்ள வாங்கல மக்களே, ஏமல அங்க நிக்கிறிய?
போங்க போங்க, வீடியோவில் போங்கடா.
நீங்களும் வாங்க.
ஐயோ ஜாமானமெல்லாம் எரியுதே.
ஆனால் பெரிய பையன்
தீ குச்சியும் செத்துட்டு.
நம்ம பாஞ்சிட்டு அடாது.
சரி போயம். எரிக்கிறான் எரிக்கிறான். எம்மா சுட்டுருச்சு.
சாமானம்.
ஓகே அப்படி அணைச்சி விட்டுருவோம். என்னடா மறுபடியும் அணைஞ்சு போச்சு.
அது அப்படியே ஏறியும்.
ஸ்மோக் அடிச்சா தானே எரியும்.
சரி வரதை பார்ப்போம்.
இல்லை மேலோட கொளுத்துறேன்.
ஓகே நமக்கு இந்த ஸ்மோக்கர் போதும்.
இது லைட்டாக தேங்காய் நாரை மேலே வச்சு கொளுத்தி விட்ருங்க. தேங்காய் நார்.
அப்படிங்கிறியோ?
ம்
சரி, ஒரு ஹெல்ப்பர் சொல்லலாம் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. கேட்போம், ஏதோ பாயிண்ட் உள்ள வச்சுருப்போம். ஒரு ஸ்மோக்கர் கொடுத்ததுக்கே இவ்வளவு நேரமா? கரெக்டாக பிடி, கரெக்டாக பிடி.
அடிங்க வரும்.
இதை முறிச்சியாவது உள்ளதுக்கு வச்சிரும். ஓகே
எப்படி
சரி, புகை இந்த புகை போதும் இல்லையா?
புகையே காணல, வரல.
இது காணாதா?
அதிகமாக அடிச்சா குஞ்சில் வந்து கொத்திரும்.
தள்ளி நின்னுக்க.
கத்தி எடுத்தியா மகளே? குட்டி பையன் ஒரு கத்தி மட்டும் ஓடி போய் வீட்டில் எடுத்து வந்துருமாடா.
கொத்து பாத்தியா?
ஏய் ஏய்,
ஓ my God,
வா, அமிர்தம் இருக்கிறது.
இங்க வா இங்க வா இங்க வா, உள்ள வந்து பார். தேன் எப்படி இருக்கு பாரு.
வாவ்,
இது அவ்வளவுமே தேன் தான். அதில் இந்த இது மட்டும் தாடு, புழுத்தாடு.
புழு
இது தேனு, இது தேனு, இது தேனு, இது தேனு, இதுவும் தேனு. இவ்வளோ தேன் இருக்குது நம்மகிட்ட. இன்னைக்கு சரியான வேட்டையாக இருக்க போகுது. ஓடி போங்கிற எவனா ஒருத்தன் ஓடி போங்கிற.
எங்க அண்ணன் தான் ரன்னிங் ரேஸ்ல
தேன் நம்ம நிறைய எடுப்போம் இன்னைக்கு. இங்கே வா, ஸ்மோக்கரை பார்த்தாலே தெரியலையா?
ஏன் கடிக்காதீங்க.
இங்கே வா ஸ்மோக்கர் நமக்கு வா, இங்கே வா. ஒன்றும் செய்ய கடிக்காது.
அடிக்காது.
கடிச்சா என்ன தேனி குஞ்சு வச்சிருந்தேன். இங்கே வா, இங்கே வா, நீ இங்கே வா. என்ன பாஸ் பண்ணிக்க. ஓடிட்டான். ஓவர் சீன் போடுறான பையன். 10 ரூபாய்க்கு தான்டா நடிக்கிறேன்.
தம்பி குடு, அதை அடிக்கூடாது, அங்கே அடிக்கூடாது.
தேனிச்சே கையில எடுங்க.
இது இதில் எடுக்க முடியும் மக்களே.
கையில ஒருக்கா பிடிச்சிக்க நீங்க.
சப்பல் நிமித்திரும். தாடை உடையாம எடுக்க முடியுமா?
அதுதான் அப்பா இப்படி தான் எடுக்கணும். அங்கேருந்து எடுத்தா என்ன செய்யும்?
ஏய், தேன் பிறக்குது இப்போதான் ஒன்று.
அச்சோ, உடையாம வராது போலியா. அதை ஈச்சியை நசிக்கிறாத. ஆச்சா, தேனெல்லாம் வெடியுது. டப்பா எப்படிமா கத்தியை கொண்டா வெட்டி எடுத்துருமா?
வெட்டி எடுத்துருங்கண்ணே. ம், வெட்டி எடுங்க.
வெட்டி எடுத்தா என்ன அது ஒரு இதாட்டு வராது. ஆ ஓகே, என்னமோ வரும், வெட்டிக்குள்ளே வரும்.
பரவாயில்ல, வெட்டி விடுங்க. சொன்ன மாதிரியே வந்துட்டேன்.
பார். ஆ ஸ்மோக்கர் போடாது என்ன அதில் உள்ள. அப்போ நம்ம சாப்பிடும் போதும் அதில் உள்ள ஸ்மெல்லு தான் வரும். ஓகே, இன்னும் பாத்திரத்தை நம்ம நரைச்சிருவோம்டா.
கொஞ்சம் பண்ணி.
எத்தனை ரெண்டு பத்தி இருக்கா?
ஏ ஏன் கெட்டு போயிடும்.
ஓகே. ஆ தேன் தேன் தேன், உன்னை
இருங்க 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 இருங்க.
பக பக பாகுபலி.
தேடி ஏன் வந்தேன். ஆ காண கிடைக்காதான்னு தவிச்சேன்.
ஸ்மோக்கர் போடுங்க.
ஆஹா, தேன் என்றைக்குமே கையில் இப்படி எடுத்தாச்சுன்னா ஸ்மோக்கர் போடக்கூடாது. ஸ்மோக்கர் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் உள்ள ஸ்மெல் வந்து இதில் அடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம தேன் ஒரு டேஸ்ட்டே இல்லாமல் ஆயிரும்.
ஓ சரிங்க சார். யூடியூபர் சொன்னால் கற்றுக்கணும் கற்றுக்கணும்.
வித்த தெரிஞ்சவன் சொல்லியாயின்னா கற்றுக்கணும்டா. ம்,
கட் பண்ணி போடுங்க.
கட் பண்ணி இது உடச்சியே போடுவோம். கட் பண்ணது இங்கே கொண்டா, கேமரா கொண்டா.
பீஸா போடுங்க.
அப்படி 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 அப்படியே வட்டியம் பாரு.
லெக் பீஸ்.
சக்கு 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 சக்கு. அழகாக இருக்கு. ஓகே,
மண்ணை தொடங்க, கை ஃபுல்லாக மண்.
எனக்கு கையா அது இங்கே தானே
இங்கே பாருங்க.
தேனால் செஞ்ச லெக் பீஸ்.
மண்ணு. ம், இது ஒன்றும் செய்யாது.
இருங்க இருங்க, கட் பண்ணி விட்றேன்.
அங்கேருந்து கட் பண்ணணும், இங்கே கட் பண்ணக்கூடாது. அங்கேருந்து கட் பண்ணணும்ல. ஆ இங்கேருந்து கட் பண்ணணும். ஆ அவ்வளோதான், ரெண்டு துண்டு மேலே எப்படியே கட் பண்ணிட்டனோ.
ஐயோ, தேன் உள்ள
அதை நான் பார்க்கல, பற்றியா சரியாக பார்க்கல. ம், சர்பத் வாடையா?
சர்பத்தோட அடிக்குது. ம்,
சி, வேதனை கொடுத்தவன்.
சவுண்டு பத்தியா?
ஆமாம், இது அப்படியே கட் பண்ணு.
அப்படியே குஞ்சு தாடோடி வைங்க. குஞ்சு தாடோடி வைங்களா? அப்படிதான் கேட்டால.
இது ஆகாது.
குஞ்சு தாடை ஆவாதா?
இது வரைக்கும் தேன் இருக்கு.
இதில் அப்படியே கட் பண்ணு, கிராஸில் கட் பண்ணி விடு.
இதெல்லாம் தேன் கிடையாதா?
ஆஹா,
தின்னு பாரு, தேன் இல்லைன்ட்டு. சளிக்கு நல்லதுடா தம்பி.
அப்படி
இதோ பாரு, உள்ள தேன் இருக்கா? தேன் தான்.
இதுலேயும் கொஞ்சோண்டு இருக்கேன். நம்ம இதையும் கட் பண்ணி எடுத்துருவோம்.
இதெல்லாம் மாமா அங்க கேமராமேன் ஆட்டையை போட்டாச்சு.
இதெல்லாம் மூடிலலாம் அது குஞ்சு வச்சிருக்கு. இது வந்து தேனு கிடையாது, இதெல்லாம் முட்டை.
யாருக்கெல்லாம் தேனீச்சி முட்டை வேணும்னு ஆர்டர் பண்ணுங்க.
இருங்கள, லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம்ல.
இருங்க, ஏதோ ஈச்சி மாதிரி இருக்கா? ஈச்சி இருக்கு. ம்
இதெல்லாம் வீடியோ எடுக்கலையே.
இதை பாரு, இதை பாரு. இப்போ எம்மா என்னதை கொட்டிட்டு இங்க பாரு.
என் காதுகிட்டலாம் ஐயோ.
தேனா பார் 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 பார், தேனா பார், எப்படி இருக்கானே பார், எப்படி பார்.
கையை அப்படி பண்ணா கொட்டிடும்.
தொங்குது தேன் வலிஞ்சு தொங்கு.
அப்படியே அந்த கூட்டு.
அப்படியே அழகா.
ம்
அண்ணா யாரு கையில் வேணும்?
என்ன
கொட்டுனவங்களுக்குலாம் வலிக்காதா?
பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாள் தான் இது வந்து மற்ற இருந்து ஒரு பாம்பு அடிச்சிருந்து, பாம்பு அடிச்சு உருட்டு.
ம்
வா
உருட்டு தானே, அது சொல்லும்போது எனக்கு தெரியும். இருந்தாலும் தம்பி சொல்கிறான், மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தலையாட்டிக்கணும். ஐயோ
வச்சிருவோம். இதே வெட்டின, இதை தானே வெட்டினா,
வெட்டல, அது வெட்டல,
அது வெறும் ஆடை
அதை வெட்டக்கூடாது.
அது வெட்டவே இல்லை நான்.
ம், ஏன்னா இதில் தேன் இல்லையா?
இருக்கு
தோல இருக்கு.
தம்பிங்களுக்கு டேஸ்ட் பார்க்க கொடுங்க.
இரு, நம்ம எடுத்துக்கலாம்.
வெறும் ஆடை வேட்டா இருக்கும்.
அது அப்படியே இருக்கட்டும். இனி இதுக்குள்ள இனிமே இல்லையோ? கொண்டா ஸ்மோக்கர் எடுத்தியா?
ம்
அதை என்ன கலைக்காதானே, அது அப்படியே இருக்கட்டும். அதனால தான் மறுபடியும் கெட்டோம். ம்
நல்லா பூமர் மாதிரியே இருக்கு மெல்றதுக்கு.
ம்
இதை வச்சு தான் பூமார் பண்ணுவாங்க.
ம்
ஆனால் என்ன, இதுக்குள்ளே தேன் இல்லை.
வெள்ளம் அண்ணன் தெரிஞ்ச மாதிரி சொல்லுவான், ஒரு வேலை பார்த்துருப்பான்.
மண்டியில தேனீச்செல்லாம் வந்து கூடு கட்டும்.
ம்
எல்லாமே இதுதானே.
காசுக்கு வேணாலும் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இதுக்குள்ளே தேனே இல்லை. இது ரெண்டாவது பட்டி தான் ஹனி சாம்பரு.
அதை போட்டு எதுக்கு?
ஹனி சாம்பருக்குள்ளே தேன் இல்லை. ஏன்னா ஹனி சாம்பருக்குள்ளே இருக்கிற தேனெல்லாம் மூடியில் வச்சுட்டு நமக்கு அவ்வளோ தேன் இன்னும் போதும்டா. ஏ
சரிடா.
கீழே உள்ளது என்னொன்று இருக்குல்ல?
இதெல்லாம் பிச்சு எரிச்சிரும், வேஸ்ட்.
கம்மனில் கழுவி கழுவி ஊற்றுவாங்க.
ம்,
ம்
மண்டையில வந்துருக்கனே.
என்ன சொல்ல போகிறாங்க? ஒரு தேனீச்சை கூட ஒன்றால் ஒழுங்காக பார்க்க முடியல அப்படிம்பானுங்க. இருந்துட்டு போட்டு நமக்கு தேவை தேனு.
இல்லை,
இதுக்கு மேலே நம்மளை விடையுமா இந்த தேனீச்சை பார்த்தா நல்லா பார்க்க போகிறோம். நல்லாயிருக்கு.
ஒன்னே ஒன்றத்தை என்னை சுற்றி சுற்றி வருது.
எதுவுமே தேன் இல்லை. அம்மா கொட்டிட்டான், மண்டையில் கொட்டிட்டான். எடுத்து விடல, வீடியோ எடுக்காம எடுத்து விடல, முள்ளு எடுத்து விடல.
இருக்கு இருக்கு.
ஆ மண்டை கிரு கிரு கிருங்க. போய் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஸ்மோக்கர் போடும்.
வீடியோக்காண்டி மண்டை கிறுகிறுன்னு ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யாரும் எங்களை கொட்டிடுறாங்க, வேற நீங்க தான் சாவுவிய.
வா, சரியான கொட்டு ரம்புலேயே கொட்டிட்டான்னு நினைக்கிறேன். மட்டைக்கு அரு போதை
டம்மே கிசா போதை.
குவார்டர் அடிச்சா கூட இவ்வளோ போதை வராது அந்த மாதிரி. ம்
ஒன்றுத்துக்கும் ஆகாது தேன், இனிப்பும் இல்லை ஒன்றும் இல்லை.
போடா.
ஐயோ எப்பா எவ்வளோ தேன்! ஐயோ இதானே ஃப்ரூட் சாம்பர்.
ஆமாம், இதான் fruit chamber, brood chamber, brood.
ரெண்டாவது பெட்டியா?
ஆனா ஹனி சாம்பரே அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமாம், இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த ப்ரூட் சேம்பரில் எதுவுமே நல்லா இல்லை. ஒரு ரெண்டு தாடு மட்டும் வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய அவ்வளோ தாடையும் நம்ம வெட்டி விடணும்.
ஏன் அப்படி?
இது அவ்வளோ மகரந்த தூள்.
தேன் இருக்கு.
இந்த பேர் அவ்வளோவுமே மகரந்த தூள்.
கொட்ட ஆரம்பிச்சிட்டு பரத் மாமா, கொட்ட ஆரம்பிச்சிட்டு.
அப்போ நீ தள்ளிக்க கொஞ்சம். இங்கே இருக்குது அவ்வளவுமே மகரந்த தூள் தான் இருக்குது. இதில் முட்டை ராணிச்சி வந்து இதில் முட்டையே வைக்கலை. அப்போ என்ன பண்ணணும்?
ராணிச்சி விட்ட தான் வச்சிருக்கு.
ஆ ஆமாம்,
விட்ட.
எங்கெங்கெல்லாமோ போகணும்.
இதை பாரு, எல்லா தாடுலையும் அப்படி தான் இருக்குது. இதில் மட்டும் இதை கொஞ்சோண்டு வச்சிருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம், இதை நம்ம அப்படியே கட் பண்ணி விடுறோம். ஏன்னா இந்த தாடு வச்சும் பிரயோஜனம் இல்லை. அது ஏன்னா புது தாடு, புதுசாக அதுங்க தாடு கட்டிக்கும். அதுக்கு நம்ம கொஞ்சம் வழி விடுவோம். அதனால் இந்த இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துப்போம்.
சரிங்க சார்.
எல்லாரும் அல்டிமேட்டா எஸ்கேப் ஆவாங்க.
இது
அதில் பீ தான் வச்சிருக்கு. கத்தி வேணுமா? கத்தி.
கொட்டிட்டு கையெல்லாம் சப்பிட்டு கொட்டு கொட்டு பயங்கரம் ஒழுகும்.
கொட்டிருச்சுல்ல.
இன்னும் பொதுமக்களே நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது கொஞ்சம் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் தாடி.
தம்பி அது தேன் வாளியை மட்டும் மூடி வச்சிடுறான். தேன் வாளியை மூடி வச்சிடலாம். தேன்லாம்
கீழே அள்ளிட்டு போக விட மாட்டேன்.
விட்டு விட்டு அப்படியே விட்டு அப்படியே விட்டு சும்மா. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
மெழுகு கணங்க இருக்கு.
மெழுகுதான் இருக்கு.
யூடியூப் பேர் எப்படி?
ம் ஐயா, நம்ம சேனல் பேர் தெரியாமல் இருக்கிறியா?
யூடியூப் பேரு.
விஜயநகரி ஊரில் பிறந்து விஜயநகரி ஊரில் வளர்ந்து நம்ம சேனல் பேர் தெரியலையா?
சேனல் தெரியாதா? World of bees, world of bees.
ஐயோ, மனசே கஷ்டமாக இருக்க.
ஃபோன் எடுத்துருவாங்க, போட்டு கொடுக்குறோம்.
இந்த கத்தி கத்தி தூக்கி போடு.
ஆனால் ஒரே ஒரு வீடியோ தான் பார்த்துருக்கேன். தேன் கும்பிட்ற ஏதோ ஒரு பம்பு செட்டில் தேன்
பம்பு செட்டில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
ஏதோ ஒரு மோட்டருக்கு தேன் வச்சுட்டு இருந்துச்சு.
மோட்ரு இல்லையா? ஆமாம் ஆமாம், தொங்கிட்டு இருக்கோம்.
மோட்டருக்கு உள்ள
மோட்டருக்கு உள்ள இல்லை, பைப்பு வெளியே.
பைப்புக்கு இல்லையா?
ம், அவன் தேன் எடுக்கும்போது நானும் தான் இங்கே இருந்தேன்.
ஆனால் மோட்டரில் வச்சிருக்கேன்.
சொந்த காலிலே நெல்லு, தலை சுத்தும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லியே சொல்லு மகனே வா. அந்த பாட்டு தானே? அது நான் எடுத்துக்காங்க, எனக்கு வச்சு காமிங்க. டவர் கிடைக்குமா இங்க?
பாட்டெல்லாம் கிடைக்காது,
கிடைக்காதா? கிடைக்குது.
சாட்டுக்கே கிடைக்கும்.
வேறு நம்மகிட்ட பெரிய பிரேம் இல்லை, அதனால தான் நம்ம இந்த சின்ன பிரேம் வச்சுருக்கோம்.
இல்லைன்னா வாங்கணும்.
ஏ ஒன்று ஒன்றாட்டு பொறுமையாட்டு செக் பண்ணணும்.
அண்ணா ஒன்று இருக்கு தேன் பேட்டி.
தேனீச்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பொறுமை தான் ஃபஸ்ட்டு வேணும். இப்போ பாருங்க எப்படி விசரத்தை நம்ம துடைக்காமல் அப்படியே இருந்தால் நம்ம இதில் தான் கவனமாக இருக்கணும்.
சரிங்க சார்.
ஏன்னா இதோட சேர்த்து மொத்தம் 3 கொட்டு விழுந்திருக்கு. நிறைய பேர் கொட்டாதா கொட்டாதான்னு கேட்பிய, கொட்டு வாங்குவேன், ஆனால் அதை வெளியே காட்டிக்க மாட்டோம்.
ஊஹூ.
எவர் ஓகே, இந்த தாடு அப்படியே வச்சுருவோம். ஏன்னா இது கொஞ்சம் நல்லா இருக்குது தாடு.
அவனுக்கு கால் வளைஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
வாவ், இந்த தாடம் பரவாயில்லாமல் இருக்குது. இந்த தாடம் நல்லா இருக்குது. ஏன்னா கொஞ்சம் ஒயிட்டாக இருக்குது. ஐயோ பரவாயில்ல, இதை வச்சுக்கலாம்.
அந்த சைடு காட்டுங்க.
நல்லா இருக்குது. ஆனால் இதில் இன்னொரு மேட்ரு என்னென்னா, தலைவி வந்து இந்த சேம்பரில் இருக்குது. ஹனி சேம்பரில் தலைவி இருக்குது. அதை எப்படி உள்ளே கொண்டு வரலன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, நமக்கு அது வச்சா என்ன வேஸ்ட் ஆகுது, டைம் தான் வேஸ்ட் ஆகும். அப்படியே தூக்கி இப்போ இதில் ஒரு சின்ன ஐடியா இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பாக்ஸை எடுத்து
மேலே வைக்க போகிறீங்களா?
இப்படி இதுக்கு மேலே தூக்கி வச்சிருவோம். இப்போ இங்கே பாரு, இங்கே கொண்டா கேமரா கொண்டோ.
நாளைக்கு வந்து பார்த்தா எல்லாம் தெரிஞ்சு தானே.
நான் இதெல்லாம் நிறைய புழு இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த தாடை வந்து அரிக்கக்கூடிய புழு இதெல்லாம். ஸோ இது அவ்வளோத்தையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். இந்த அந்த சைடில் இருக்குது, இந்த சைடில் இது அவ்வளோமே அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா?
அதில் புழு
இந்த அழுக்கு அவ்வளோத்தையும் நம்ம க்ளீன் பண்ணணும். அது என்ன பண்ணுறோன்னா, இப்படி எடுத்து வச்சுட்டு லைட்டாக இதில் இருக்கிற பீஸெல்லாம் லைட்டாக ஒதுக்கணும்.
ஒதுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம், ஏதாவது ஒன்று எடுத்து அப்படியே வச்சு வாய் விட்டுருவோம்.
தூரம்.
ஓகே, இது அவ்வளோதான். கொண்டாமாண்ணா நீ தான்டா எல்லா புள்ள.
ஆட்டாம அப்படியே நின்னா ஒண்ணுமே பண்ணாது. மண்டையை சுத்தி சுத்தி வருது. கீழே உட்காந்து
தலைக்கு
ஓகே, இப்படி வச்சிருவோம். இப்படி வச்சுட்டு ஹனி சாம்பரை முத கீழே வைப்போம்.
அந்த அடையை கொட்டிச்சான்.
ஐயம்மா,
ஹனி சேம்பர் குட்டியாக இருக்குது இது.
ஆமாம், ஹனி சாம்பர் வந்து குட்டியாக இருக்கிறது காரணம் தேன் வந்து அதிகமாட்டு வைக்காது. என்றைக்குமே கம்மியாட்டு தான் கொஞ்சம் தேன் வைக்கும்.
அப்போ ஏன் இதை மாற்றி வைக்கிறீங்க?
அதுவும் இவ்வளோ லென்த்தாட்டு வைக்காது, பெருசாட்டு வைக்காது.
வாங்கடா, சிக்ஸர் அடிங்கடா.
இப்போ ஹனி சாம்பர் கீழே இருக்கும்போது ராணி நமக்கு வந்து ராணி ஹனி சாம்பரில் உள்ள இதை கலைச்சாச்சுன்னா ராணி வந்து எங்கே போவோம் எப்படி போவோம்னு தெரியாது. அதனால என்ன பண்ணோம், ஹனி சாம்பரை கீழே வச்சிருவோம். ராணி வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் மேலே வர்றது வாய்ப்பு இருக்குது. இது வந்து கரெக்டாக இல்லையான்றதை நீங்கள் பல வருஷமாட்டு தேன் பண்ண வச்சுருக்கவங்க எனக்கு வந்து ஒரு சின்ன கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், நான் அது மூலமாட்டு கற்றுக்கிறேன். இப்போ வச்சுருக்கிறத நான் வந்து கரெக்டாக இல்லை தப்பா, ஓகேங்களா? இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ட்ரிக், அவ்வளோதான். ஏன்னா ராணிச்சு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிக்கும், ஏன்னா கொட்டு மண்டன்டெல்லாம் வீங்கும், அதனால அது கொஞ்சம் ரிஸ்க்கு.
பத்மா அந்த ஆடையை எடுத்து தூர போடுங்க.
இப்போ இந்த இது எதுக்காக நான் வச்சு விட்ருக்கேன்னா, இது வந்து மறுபடியும் தேனிச்சு இதில் வந்து தேன் கூடு கட்டி இந்த இடத்துல தேன் வந்து ஃபஸ்ட்டே ஃபில்டர் பண்ணி வச்சிரும். அதனால் இதை வந்து நம்ம அப்படியே வச்சிருவோம்.
அப்படியே இருங்க, ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன். பத்மா இங்க பாருங்க. ஸ்டோரி பட
அச்சோ,
நசுங்கிரும்.
அப்படிதான் மெதுவாக வைக்கணும். அம்மா, எந்த ஒரு ஈச்சியுமே கொல்லாமல் வைக்கணும்.
அது எப்பயுமே.
அப்படி நசுங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அதில் கேப் விடாது.
நசுங்கிட்டு.
அப்படி உங்களுக்கு ஒரு வேளை டவுட்டாக இருந்ததுன்னா இப்படி ஒரு சின்ன குச்சியை முறிச்சு ஒரு சைடு இப்படி கொஞ்சம் ஓப்பன் பண்ணிப்போம். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த குச்சியை அப்படியே தூக்கி இதில் வச்சிருவோம். அப்படியே கொஞ்சம் தூரம் கொண்டு வந்து அப்படியே சென்டரில் வச்சுப்போம். அப்போ எந்த ஒரு ஈச்சியுமே நசுங்காது, அப்படியே கேப்புக்குள்ளே அது போயிடும். அதே மாதிரி இந்த சைடும் அப்படி வச்சு விட்ருவோம்.
Honey chamber.
Okay, இவ்வளவுதான் மேட்ரு. இனிமேல் என்ன பண்ண போகிறோம் மக்களே, சாக்கடை குடுகுடுன்னு ஓடிப்பா பார்ப்போம். அப்படியே இந்த விசரை தொடச்சி
என்ன
வேர்ல்டா
நிறைய பேர் ஈச்சி கலைஞ்சி போயிடும்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. ஆனால் இப்படி இருந்தாங்கன்னா ஈச்சி கலையாது, எல்லாமே உள்ளே தான் போகும். ஏன்னா நம்ம அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருக்கன்றதுனால அது வந்து கொஞ்ச நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு அது வெளியே நிற்கும். அதுக்கப்புறம் தானாட்டு அது உள்ளே போயிடும். இது அப்படியே மூடிடும். இந்த வெயில், அதுக்கப்புறம் இந்த தண்ணி, மழை தண்ணி, இப்போ வந்து மழை சீசன்றதுனால கொஞ்சம் தண்ணி பட்டாங்கன்னா கொஞ்சம் இதாயிரும். அதனால் அப்படி மூடி வச்சுட்டு மேலே ஒரு பெரிய கல்
பெரிய கல்லாம் உள்ள தேனிச்சு இருக்கு.
தேனிச்சு அது ஒன்றும் செய்யாது, அப்படியே வச்சுட்ரு. இதை எடுத்து
போச்சு.
கொட்ட போது தம்பிய
நாங்க தின்னுங்க.
சாப்பிட முடியும்.
அதை வைடா, அதை எடுத்துட்டு போகணும்னு வச்சிருக்க.
யாருக்கு?
சூப்பரா இருக்கும் அது. தின்னு தின்னு தம்பி, அதான் தேன்.
தேனுக்கு.
என்னதுன்னே தெரியல.
வா, இதையும் வச்சுக்கோ.
அது நல்லா இருக்கும், சளிக்கு நல்லது அது. புழுதாடு.
இதை வந்து நம்ம மெழுகுக்கு எடுத்துக்கலாம். ஓகே, அந்த தவடையும் எடுத்து வச்சுக்கோ.
போட்டா போற.
அந்த பையனுக்கு என்னன்னே தெரியாது, அந்த பையனை போட்டு
வா, இதையும் வச்சுக்கோ.
உள்ள குட்டி இருக்கு,
அது குட்டி ஒன்றும் செய்யாது.
பிறந்து வருது.
அடுத்த பெட்டிக்கு போகலாம். சொல்லுங்க.
வாங்க, என்ன அடுத்த பெட்டிக்கு போவோம். அடுத்த பெட்டி பக்கத்தில் தான் இருக்கு.
Come on guys, let's go.
இப்போ பார்த்தீங்கன்னா தேன், இவ்வளோ தேன் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த தேனை
சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம். எப்படி இருக்கு?
வாழ்க்கையில இதே போல ஒரு தேனை சாப்பிட்டது கிடையாது. டேஸ்டா இருக்கு.
இந்தா அடி செல்பாடி,
செம்ம டேஸ்ட்ண்ணே.
இப்படி அருமையாக இருக்கா? நான் கவசிக்கு மட்டும் விளாக்கு நம்ம வரமாட்டேன்னா, அதனால அவனுக்கு இந்த சின்ன துண்டு நான் தின்னுட்டு பா.
ம்
வீட்டு போயிட்டு வரேன்.
அண்ணா
தேன் அப்படியே வலியுது, பார்த்துக்கிடுங்க.
நம்ம ஒரு சின்ன துண்டு மட்டும் கொஞ்சம் நான் லைட்டாக போகிறோம்னா
கத்தி எடுத்துட்டு வந்துரு.
கத்தி கத்தி எடுத்துட்டு போயிருங்க. இல்லாட்ட கத்தி இருக்கட்டும், நான் ரெண்டா வச்சுக்கிறேன்.
எங்க இருக்கு?
அதில் தேன் இருக்குன்னா பார்த்துட்டு வாசல்ல போட்டுறேன்னா நான் சொல்கிறேன்.
அம்மா அந்த வாசல்ல போட்டுருங்கண்ணா. போயிட்டாரே.
ம், எப்படி இருக்கு கவசி? எடுத்துக்க, துண்டு எடுத்துக்க. லைட்டாக பிடிக்கும், அருமையாக இருக்கு.
புளியம்பழம்.
எப்படி இருக்கு சொல்கிறேன்?
ம்.
முன்ன மண்டே மட்டும் ஆடினா ம்
ம்
வேண்டாம், நீ சாப்பிடு. உள்ளே இருக்கு இல்லையா?
ம்
வாங்க, நம்ம என்ன அடுத்த பெட்டியில் போய் தேன் எடுப்போம்.
கத்தி இருக்கா?
ம். ம்.
இதில் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. ஏனே தெரில, நமக்கு வந்து நமக்கு மட்டும் இந்த மேலே இந்த மாதிரி தனியாக ஒரு தாடு கட்டி தான் தேன் வைக்குது. இல்லாட்ட தேனே வைக்க மாட்டேங்குது.
ம்.
இதையும் அறுவடை பண்ணிடுவோம்.
ம்.
இது தேன் எப்படி இருக்கு? இதை அப்படியே பண்ணி ஓகே, இதை அப்படியே உள்ளே வச்சிருவோம். அப்படியே வச்சுட்டு இதை அப்படியே மூடிடுவோம். இதுக்குள்ளே வேறு தேன் இருக்கா? இல்லை. தேன் வைக்கிறதுக்குள்ள வாய்ப்பும் இல்லை.
இது இருக்கா?
ஆமாம், அது அப்படியே இருக்கட்டும், அது உடச்சிடாது.
ஏன் போதுமா?
ம், அவ்வளோதான்.